இந்த இடைத்தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு இடைத்தேர்தல். ஒரு பக்கம் திமுக கிட்டத்தட்ட பத்து அமைச்சர்கள், எண்பதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற குழு தலைவர்கள், கவுன்சிலர்கள் எல்லாமே இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. பண மூட்டை வச்சு சுத்திட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட எதுவும் கிடையாது, அதிகாரம் கிடையாது. ஆனால் என்ன இருக்கிறது? என்னுடைய தம்பிகள், என்னுடைய தங்கைகள் பாசம், உழைப்பு, உணர்வு, நம்பிக்கை இருக்கிறது. இந்த தேர்தல் பணத்துக்கும் பாசத்துக்கும் நடக்கின்ற தேர்தல் இது. இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைந்தால் அவர்கள் ஆட்சி போவது போவது கிடையாது. ஆனால் பாட்டாளி கட்சி வெற்றி பெற்றால் அடுத்த மாதமே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும். இது நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நாம் யார் என்று காமிக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு தேர்தலாக நான் பார்க்கின்றேன். இது ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. நான் இங்க ஜாதி பிரச்சனை பற்றி பேச வரல. இதற்கு முன்பு பேசிய சோபியா கேட்டாங்க ஒரு கேள்வி, இந்த கிராமத்தில் எத்தனை பேர் அரசியல் வேலையில் இருக்கிறாங்க கேட்டாங்க. ஒரே ஒரு அம்மா, அது ஆயாளர். இந்த பகுதியிலே மூன்று உயிர்களை நாம் இழந்தோம். ஆனால் இந்த கிராமத்திலே ஒரு அரசு வேலைகளும் இல்லாத ஒரு சூழல். அதுவும் எப்ப எவ்வளவு காலத்துக்கு பிறகு, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு. இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம்! இன்னும் எவ்வளவு காலம் நீங்கள் பொறுத்திருப்பீர்கள்? சட்டமன்றத்தில் மூணு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் stalin அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார், வன்னியர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம், எங்களால முடியாது, கொடுப்பதற்கு எங்களுக்கு மனம் இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார். அதனால்தான் நான் சொல்கின்றேன், இது வன்னியர் பிரச்சனை மட்டும் கிடையாது. தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். அடுத்த மாதம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். உண்மையான சொல்றேன். அந்த தாய்மார்களுக்கு என்னுடைய சகோதரர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், வருங்கால சந்ததியினர்கள் நல்லா படிக்க வேணும், படிச்சு வேலைக்கு போகணும். அதுதான் நமக்கு போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் அதற்கு மாறாக திமுக நமக்கு கொடுத்ததெல்லாம் என்ன? இந்த டாஸ்மார்களை கொடுத்து நம் பிள்ளைகளையும் வர பிள்ளைகளையும் குடிகாரனா மாத்திட்டாங்க. நீ பத்தாவது கள்ளச்சாராயம் வர. நேற்று சட்டமன்றத்தில் அமைச்சர் துரைமுருகன் பேசுறார், tasmac சரக்கு கிக்கு இல்லை.
எவ்வளவு மோசமான ஒரு பேச்சு, ஒரு அமைச்சர் பேசுற பேச்சு அதெல்லாம், அது சட்டமன்றத்தில். இந்த கேள்வியை நீங்க ஜெகத்ரட்சன் கிட்டையும் டி ஆர் பாலு தான் போய் கேட்கணும். அவங்க தான் tasmac கம்பெனியில, அதாவது அவங்க தான் சாராய கம்பெனி நடத்திட்டு இருக்கு. அவங்க கம்பெனியில இருந்து தான் tasmac கடைக்கு வருது. சரி, அதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் என்னோட நோக்கம் இங்க இருக்கின்ற நம்முடைய அன்புமணி, உங்களுடைய அன்புமணி, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இன்னொன்னு, இந்த பொறுப்பு அன்புமணி நிச்சயமா எம்எல்ஏ ஆக போறாரு. இந்த பகுதிக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வருவாரு. இப்ப இந்த தண்ணி மாம்பழப்பட்டில குடிக்கிற தண்ணி கிடையாது. உங்க ஊர்ல இருந்தா வருதா? அவர் ஊர்ல இருந்தா வருது. அதான் இதெல்லாம் அன்புமணி அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த பிரச்சனை எல்லாம் தெரியும். இதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். பணம் மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க, சாராயம் கொடுப்பான், என்னென்னமோ பண்ணுவானுங்க. இது இடைத்தேர்தலாச்சு, நம்ம கடந்த காலம் பார்த்துட்டோம். எல்லாம் பண்ணுவானுங்க. கடைசியில வந்து அதை கொடுப்பான், இதை கொடுப்பான், என்னென்னமோ கொடுப்பான். அதை கொடுக்கறது நீங்க வாங்கிப்பீங்க, வாங்க மாட்டீங்கன்னு தெரியாது. குறிப்பா பெண்களுக்கு சொல்றேன், ஒட்டுமொத்த ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடணும். இது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், ஐயாவுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். நம்ம தியாகிகள் தியாகம் செய்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். உங்கள் கையில் இந்த வாய்ப்பு இருக்கிறது. சமூக நீதியை காக்க பாப்பனப்பட்டு கிராமத்தில் உள்ள மக்கள், இந்த அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. இந்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சௌமியா அன்புமணி அவர்கள் சொல்வது போன்று அவங்களுக்கு கொடுத்தா அது ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுட்டு மீதி ஓட்டு நமக்கு போடுறதுல அந்த நிலைப்பாட்டுக்கு போகவே போகாதீங்க. பாப்பனப்பட்டியில ரெண்டாயிரத்தி இருநூறு ஓட்டும் மாம்பழத்துக்கு விழணும். முடியுமா? முடியுமா? நிச்சயமா முடியும். உங்களால உறுதியா முடியும். திமுக அங்க வேட்பாளர் சிவா, சிவா திமுக வேட்பாளர் சிவா வெற்றி பெற்றால் சிவ சிவா நல்லா இருப்பா, நம்ம குடும்பம் நல்லா ஓடும் ஆயிடும். நம்ம வேட்பாளர் அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, இந்த ஊரு நல்லா இருக்கும், நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். நான் மீண்டும் சொல்றேன், அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றால் தான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த பயம் வந்து அரசுக்கு, ஐயோ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட்டாங்க, அவ்வளவுதான், இனிமேல் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த பயம் வரணும். அந்த பயத்தை நீங்க வர வைக்கணும். எப்படிங்களா?
அதனால இங்க இருக்கின்ற என் தம்பிகளுக்கு சொல்றேன், வீடு வீடா போங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, உறுதிப்படுத்துங்க. எல்லா ரெண்டாயிரத்தி இருநூறு ஓட்டும் இந்த பஞ்சாயத்துல ஒரு ஓட்டு கூட வேற யாருக்கும் போகக்கூடாது. இது இடைத்தேர்தல். அதனால இது நம்முடைய மான தேர்தல். அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில இங்கே பாப்பிடப்பட்டில் இருக்கின்ற அனைத்து சொந்தங்களும் சேர்ந்து இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். tamilnadu டிலே சமூக நீதி கிடைக்க விக்கிரவாண்டி தொகுதியில் வாழ்கின்ற அனைத்து சமுதாய மக்களும் முடிவெடுத்து மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணிவோடு பார்த்து.